பழைய ஆளுக்காக்களை கேட்டால் சொல்லுவேன். பொடியல் மா புட்டு.
தோல் உரிச்சு கழுவி அவிக்கிறதே பெரிய வேலை.
இது பனங்கிழங்கு. வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள்லாம் இதுகளுக்கு நிறைய ஆசைப்படுவேன். என்ன சொன்னால் அங்கே கிடைக்காது.
கண்டிப்பா கழுவினா தான் கிழங்கு சும்மா பொன் தங்கம் மாதிரி இருக்கு.
தங்கம் மாதிரி இருக்கும்.
தங்கம் எப்படி இருக்கலாம்?
இப்போ வேற கழுவினதை இப்போ இதில் போடுவாங்க.
இப்போ இந்த பெரிய ஒரு பானைக்கு தான் நான் அவிக்க போறேன்.
எல்லா கிழங்கும் போடலாம்.
ஐயோ, சூடா இருக்கு.
சரியா சுடுங்க, அப்படி ஆவி பறக்குது. உங்களை நம்பி தோட்டம் தரவு என்ன செய்கிறது? இப்படி தான் அந்த கொழி கொழி காய விட்றேன் நான்.
இந்த கயத்துல அப்படி கொழுவி கொழுவி காஞ்சு இந்த வெயிலுக்கு பக்கன்னு காஞ்சு.
அவங்க அப்படி வாடுறதும் மாமி என்ன மாதிரி அப்படி கிழங்குகள் பழைய அனுபவங்கள்.
எல்லாம் கலட்டி பக்கத்தில் போய் பனங்கிழங்கு வாங்கிட்டு வர.
இவ்வளோ கிழங்கும் வந்து காய விட்டுருக்குது. இப்போ வெயிலுக்கு வெயிலுக்கு காஞ்சா. அன்பு உறவுகள் அனைவருக்குமே எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பனம் பாத்தி வந்து கிண்ட போகிறேன். என்று சொன்னால் பனம் பாத்தி வந்து எல்லாம் தழைச்சிட்டுது. இப்போ நான் வந்து கிண்டி கிழங்கு முழுக்க எடுக்க போகிறேன். அதைத்தான் இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்கள். அதோட யாராவது எங்களோட சேனலை முதல் தடவையாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு காணொலி நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நான் இப்போ பனங் பாத்தி வந்து எப்படி கிண்ட போகிறேன், எப்படி கிழங்கு இருக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த காணொலியில் தொடர்ந்து காணொலி பாருங்கோ. அதோட நாங்கள் இந்த கிழங்கை வந்து எப்படி நாங்கள் பதப்படுத்தி எடுக்க போகிறோம் என்றதை முழுமையாக நீங்கள் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நான் இப்போ பனம் பாத்தி கிண்ட போகிறோம்.
இப்படிதான் கிண்டுறதா?
இப்படி தான் கிண்டுறது.
ரெண்டு மூணு முளைச்சிட்டு ஏன்னு சொன்னா மழை வந்தது தானே, அப்போ பக்கம் முளைச்சிட்டு தானே. நாங்களும் மழை என்றபடியே தான் கிண்டாமலே விட்டது.
நாங்கள்
இப்போ வந்து நல்ல வெயில் இருக்குது. அப்போ இனி அவிய போட்டு நாங்கள் ஒடியல் புழுக்கொடியல் எல்லாமே போடலாம், சாப்பிடலாம். அப்போ விட்டுட்டோம்.
அந்த கிழங்கு ஒன்று போட்டு போட்டு அந்த ஆல்பத்தில் போட்டுருக்காங்க.
பெரிய பாத்தியை தான் போட்டுறாங்க. நீங்கள் பாத்தி போட்ட வீடியோவும் பார்த்துருப்பீங்களா? என்ன?
பாத்தி கோடைக்க பார்த்தவர் வந்து தான் கிழங்கு.
இப்படி சைட்டெல்லாம் கிண்டிட்டு தான் பெண்டு கிண்டி கிண்டி எடுக்கணுமே எனக்கு கிழங்கு. பார்த்தீங்களா, கிழங்கு தெரியுதுங்களா? சைட்டாக.
கிழங்கு.
எங்கட பென கிழங்கு.
கிழங்கு.
எங்கட மண் வந்து சிவத்த மண்ணுன்றபடியா கிழங்கு வந்து சிவப்பு கலர்ல தான் இருக்கும். ஏன்னா நல்லா மணல் மண்ணில் போட்டால் நல்ல கிழங்கா வரும்.
ஈஸியாக இருக்கும் பண்றது.
ஈஸியாக இருக்கும், மண்ணும் இருக்காது.
இப்போ நாங்கள் வந்து அரைவாசியாக தான் கொண்டு போகிறோமே.
ஓ, முழுக்க கிண்டையில தானே அரைவாசி கிழங்கு கிண்டி முதல் அதை அவிச்சு ஒடியலோ புழுக்கொடியலோ எல்லாம் போட்டுட்டு வேண்டாம் மிச்ச கிழங்கு. இந்த மழையும் பார்க்கணும். இதில் எப்போ மழை வருது போதுன்னு ஒன்றும் தெரியாது. இப்போ இப்படியே விட்டால் முளைச்சும் போடும். அப்போ கஷ்டப்பட்டு போட்டதை கிண்டாம என்ன செய்யறது?
மற்ற பனங்கிழங்குல எவ்வளவோ நல்ல இது இருக்கு.
நல்ல சத்து, புழுக்கொடியல் மா எல்லாம் நல்ல சத்து.
இப்போ கேட்டால் சொல்லுவேன், எங்களை மாமாக்களும் சரியா நான் பழைய ஆளுக்காக்களை கேட்டால் சொல்லுவேன். பொடியல் மா புட்டு ஒரு கதையை இழுத்து விட்டா காணும். என்ன தோழி? இங்க வேறு இதுக்கு பொக்கம்.
ஆ.
பொக்கம் தவளையோ.
அச்சோ, என்ன அது?
தவளை இஞ்சி.
சீ. அச்சோ, அது மண்ணு கிடந்திருக்கே.
இதில் வந்து இந்த மண்ணு தான் கிடக்கு.
இந்த கிழங்கு வருது, வெட்டுப்பட போகுது.
ம். ஒரு
அங்கால வைங்க, ஒரு இடத்துல போட்டால் தான் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நாங்கள் இப்படி தான் கிழங்கு கிண்டுறோம் நாங்கள். கிண்டி எடுக்கும் எல்லா கிழங்கு.
பெரிய ஒரு பாத்தி.
பெரிய பாத்தி சிலது வந்து முளைச்சி முளைச்சிட்டு.
முளைச்சிட்டேன்.
ம். இந்த உங்களை பக்கம் போனீங்கண்டா பூனேரி உங்களை பக்கம் போனால் ஃபுல்லாக பனங்கிழங்கு தான் இருக்கும்.
கூடுதலாக எல்லாரும் கிண்டிட்டு நமக்கு வேணாம்.
ம்.
நாங்கள்தான் கடைசியாக கிண்டுறாங்க.
கிண்டி தான் கிண்டி ஞாபகம் இருக்கு.
நாங்கள் வளமையிலே அப்படிதான்.
மலை மேலேயே நாங்கள் அப்படித்தான். என்னன்னு சொன்னால் வயல் வேலையும் வந்துட்டு என்ன ரூ வயல் வேலையை பார்க்குறது, இதை செய்கிறது, இதை செய்கிறது. அப்புறம் அந்த தான் கஷ்டம்தான்.
பனம் பாத்தி எப்போ போட்டாங்க?
இது
ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாதத்துக்கு கூட வேறு.
கூட வேற உங்க கிழங்கு அப்படின்னு.
ஓ. நல்ல விலங்க. ஆனால் முளைக்கல, ரெண்டு மூணு தான் சும்மா முளைச்சிருக்கு மேலே.
இதே நல்லா வாங்காத நிற்கி இருப்பீங்க.
ம், அது என்ன கிழங்கு வந்து வெட்டுப்படாதுன்றதுக்காண்டி.
இப்படி தான் பனங்கிழங்கு கிண்டி எடுக்கிறேன்.
இனித்தான் பெரிய வேலை. இதை எடுத்து வால் வெட்டி, நுனி வெட்டி, தலை வெட்டி, தோல் உரிச்சு, கழுவி அவிக்கிறதே பெரிய வேலை.
இப்படி பனங்கிழங்கு. ஏன் இது கூடும்.
இதெல்லாம். கலைக்குதோ? ஆ.
இவ்வளோ கிழங்கு கிண்டி.
பரவாயில்ல, இவ்வளோ கிழங்கு எத்தனை, ஒரு 100 கிழங்கு வருமா?
வரும்.
வருமா? 100 கிழங்கு. இதெல்லாம் வேணும் தோல் சீவி எல்லாம் எடுத்த அப்புறம் நல்ல வடிவா இருக்கு. இப்போ எல்லாம் மண்ணா இருக்கு சரியான. ஏன்னா இங்கே சிவத்த மண் தானே. நம்ம பிரச்சனை. இங்க எப்படி இருக்கு கிழங்குகள் எல்லாம் வந்து நல்ல வடிவா இருக்கு. இங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க கிழங்குகள் இங்க.
இங்கே, இங்கே.
ம், வேற எல்லாம் தெரியும் பார்த்தீங்களா? அதெல்லாம் கிழங்கு.
இங்கே.
அடுத்து காட்டுங்க.
டண்டடன், டண்டடன், டண்டடன். கூடுதலாக வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள்லாம் இதுகளுக்கு நிறைய ஆசைப்படுவேன். என்ன சொன்னால் அங்கே கிடைக்காது, சரியான அரிதாக இருக்கும். அதுவும் சரியா அப்படி இருந்தாலும் கடும் விலையாக இருக்கும். நிறைய உறவுகள் அதெல்லாம் ஆசைப்படுவேன்.
இங்க வந்து போறாக்கெல்லாம் கூட புழுக்கொடியல், கிழங்கு, இந்த மா, ஒடியல் மா எல்லாம் கொண்டு போவினம் கூடுதலா.
இதை வந்து கிடைக்காது வெளிநாட்டில், கிடைச்சாலும் விலை கூடுதலாக இருக்கும். ஒரு கிழங்கு டேமேஜ் ஆயிடுச்சு.
வெட்டு வெட்டு.
அது அப்படிதான், சண்டைன்னா சட்டை தான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்கப்படாது. வாலிப வயசு.
ஓகே, இப்போ அம்மா வந்து கிழங்கு அடியும் நுனியும் எல்லாம் வெட்டுறா. வெட்டிட்டு தான் உரிக்கணும். இப்படி வெட்டிட்டு வச்சா உரிக்கிறது வந்து ஈஸி. ஒரு கட்டி ஒன்று வச்சுட்டு இந்த நுனியையும் அடியையும் வெட்டினா ஓகே. பேருந்து உரிச்செடுக்க நல்ல கிழங்கு வரும்.
என்ன இருங்க?
கிழங்கு வெட்டுறேன்.
இது என்ன மிரஞ்சு வேலை வரீங்க? கையால் உரிக்கிறது.
அது மண்ணா இருக்கு.
மண்ணாக தான் இருக்கு. மண்ணுக்கு இருக்க மண்ணால தான் இருக்கு. உரிங்க கையால். கையால் உரிங்க.
மழை பெஞ்சதானே கிழங்குல ஈரமாக இருக்கு சரியா?
ம். அது மாவு உரிச்சு வச்சிருக்கிறாங்க அதை.
இனி கழுவணும். நல்ல பெரிய மொத்த கிழங்கு.
பெரிய கிழங்கு.
சிலது மொத்தமாக கிடக்கு, சிலது மெல்லிசா இருக்குது கிழங்கு. இந்த ஒரு பேக் இல்லை. இந்த இது நல்ல மொத்த கிழங்கு. எத்தனை கிழங்கு வருங்க?
100 கூட, 150 கிட்ட வரும்.
கூட வேணும். 150ல கூட வரும்.
உரிக்கிறது தானே வேலை.
உரியுங்க. இந்த யானைண்டு தந்த மாதிரி ஒன்று, வண்டிக்கை மாதிரி இருக்கு. அரைவாசி கிண்டி இருக்கு, அரைவாசி இருக்கு.
ஒரு மாதிரி கிழங்கெல்லாம் உரிச்சு எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். நீ கழுவி எடுக்கணும் நல்ல வடிவா. கழுவினா தான் கிழங்கு சும்மா பொன் தங்கம் மாதிரி இருக்கும்.
தங்கம் மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் பார்க்க ஊற்றல பார்க்க அரிய மாதிரி தான் இருக்கும். எல்லாம் வடிவா கழுவி எடுத்தோம்னு சொன்னால் அவ்வளவும் தங்க பவுன் தானே ரூபி?
பதக்கம்.
அவ்வளவும் தங்க பதக்கம் தான். சில கிழங்கு முத்திட்டு சில கிழங்கு வந்து பிஞ்சா போயிட்டு இது வெள்ளையாக கிடக்குது. அதெல்லாம் அப்படி தான் கிழங்கு.
சில கிழங்குகள் அப்படிதான் வரும்.
ஒரு கிழங்கு வந்து ஒரு 200 கிழங்கு வரும். 200 வரும். 200 கிழங்கு கூட தான் வரும். ஓகே, நாங்கள் இதை வடிவாளி வந்து கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்து இனி நாங்கள் அவிக்கணும். என்ன ரூபி?
கழுவிட்டு அவிக்கணும்.
அவிக்கணும். ஓகே, நாங்கள் இனி அவிக்க பார்ப்போம், கழுவிக்க பார்ப்போம். என்ன என்ன மாதிரி இருக்குன்ட்டு. ஓகே.
இப்போ வந்து நான் கிழங்கெல்லாம் கழுவி எடுக்க போகிறோம். என்ன?
கிழங்கு கழுவி.
பாருங்க, இப்போ கழுவி எடுக்க கிழங்கு எப்படி வருமெண்டு. இப்போ பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கு கிழங்கு. அதே சொன்னாங்க மண் அப்படி எங்களை களி மண்ணுண்டும் இல்லை, மணல் மண்ணுண்டும் இல்லை, ஒரு சிவத்த மண்.
ஆனால் அந்த மாதிரி மண்.
நல்ல மண். என்ன ஒரு வயசு மண் போல இருக்கு. ஏன்னா
அதுக்கு போடுறதுக்கு வேணும்.
வேணும், வேணும். எடுத்துருக்கலாம். இது எடுத்துருக்கோம். காய வச்சுட்டு தானே அவிக்கணும். தண்ணியை வடிய வச்சுட்டு. வா, நான் ஒரு பேசன் எடுத்துட்டா. பாருங்க எப்படி இருக்கலாம்.
இப்போ வேறு இப்போ இதில் போடுவாங்க.
பால் போல போடுங்க. இதான் கழுவுற கஷ்டம் தான். காஞ்சா கழுவுற இன்னும் கஷ்டம் தெரியுமா? இப்போ கொஞ்சம் ஈரத்தோட இருந்தா
ஈரமாக இருக்கக்கூடிய கொஞ்சம் கழுவி புரிஞ்சு கழுவி ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஈரம்னா கஷ்டம்.
சில பேர் வந்து தோலோட அவிக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மணல் பிரதேசங்களுக்கு அங்கே போகிறாங்க. என்ன இப்போ பூநகரி பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மணல் என்ன கிழங்கு வந்து நல்ல வெள்ளையாக இருக்கும். அங்கே கிழங்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா தோல் வந்து சிவப்பாக இருக்காது, நல்ல அந்த ஊத்தையும் இருக்காது அந்த கிழங்குல. அப்படியே தோலோடய அவிக்கலாம்.
அது சூப்பராக இருக்கும் அங்கே தேமன்.
மணல் மண் தானே.
கௌதாரி கிழங்கெல்லாம் சூப்பராக நாங்கள் கிழங்கு.
அது வந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும்.
ஆனால் பெரிய கிழங்காவும் இருக்கும் அங்கிட்ட. இது நாங்கள் சும்மா வீட்டு எங்களை வீட்டு இருக்க சின்ன பனை மரங்கள் தானே. அதில் விழுகிற விதையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு போடுறது. என்ன அப்படியே விட்டா முளைச்சிடுமன்றதுக்காண்டி.
வந்து பெரிய பனம் கூடவே வந்துடும்.
அதுக்காண்டி என்ன செய்யறேன்னு சும்மா பாத்தியை போட்டு எங்கிட்ட தேவையில்லை எடுக்கலாம் தான். சும்மா விலைக்கு வாங்கி சாப்பிட தேவையில்லை. ஒடியல்மா புழுக்கொடியல்மா.
ஆனால் விலைக்கு வந்தால் சாப்பிடலாம் போய்.
வீட்டை இருந்தால் சாப்பிடலாம்.
வீட்டை வச்சா நாங்கள் சாப்பிட விருப்பம் அது உண்மையிலே.
சரி, எல்லாத்தையுமே நீ கழுவிட்டு பார்ப்போமே என்ன?
எல்லாத்தையும் கழுவி போட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கு பாருங்க. நல்ல வடிவாக கழுவி வச்சுக்கிறேன். இனி நாங்கள் அவிக்கணும் என்ன?
அவிக்கணும். இப்போ இந்த தான் அவிக்கணும்.
எப்போ அவிக்கணும்? இந்த தான் அவிக்கணும்.
இந்த தான் அவிக்கணும். பாருங்க, கிழங்கு வடியெல்லாம் க்ளீன் பண்ணி வடியெல்லாம் எடுத்தாச்சு. இனி நாங்கள் அவிச்சு இதை கீறி போட்டு காய விட போகிறோம். காய விட்டுட்டு எடுத்தா புழுக்கொடியல். இதை அவிக்காம வச்சா ஒடியல்.
என்ன அவிக்காம
அவிக்காம நாங்கள் காய வச்சு எடுத்தா ஒடியல்.
அவிக்காம அந்த தோலெல்லாம் சீவிட்டு தான் காய வைக்கணும்.
ஓகே, சரி.
ஓகே, நாங்கள் இப்போ கிழங்கெல்லாம் அவிக்க போகிறோம். இப்போ இந்த பெரிய ஒரு பானைக்கு தான் அவிக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் சின்ன பானைக்கு இவ்வளோ கிழங்கும் போட்டு அவிக்கிறாதானே. அப்போ இந்த பானைக்கு தான் போட்டு அவிக்க போகிறோம். இப்போ கிழங்கெல்லாம் இதுக்கு அடுக்க போகிறோம் இந்த பானைக்குள்ளே. நல்ல பெரிய பெரிய கிழங்கு. கொஞ்சம் கிழங்கு நல்ல பெருசு, கொஞ்சம் கிழங்கு கொஞ்சம் சின்னனா இருக்கு. நிறைய கிழங்குன்னு சொன்னா அப்படி பெரிய பானைக்கு போட்டு அவிச்சா தான் நல்லா அவியும்.
எத்தனை கிழங்கு வரும்?
200 கிழங்கு வருமே. சொன்னா இதை அவிச்சு நாங்கள் புழுக்கொடியில் போட்டா தான் மற்ற கிழங்கு, ஓ மற்ற கிழங்கு வந்து கிண்டலாம்.
நல்ல முத்தல் கிழங்கு வந்து
அப்படியே வெளியில அடுப்பை மூட்டிட்டு போட்டு விட்டா தண்டை வள அவிஞ்சு கொண்டு இருக்கு.
எல்லா கிழங்கும் போடலாம்.
பெரிய பானை தானே போடு.
என்ன ரூபி ஒரு கிழங்கு ஒழுத்திட்டுங்க.
ஓ, அது கழுவிட்டு.
ஓகே.
எல்லா கிழங்கும் போட்டாச்சு.
போட்டாச்சு. கழுவிட்டு கொண்டு வா.
இப்போ இனி வந்து இதை நாங்கள் தண்ணி இருக்க விட்டுட்டு இப்படி அவிக்கிறது தான். நல்ல சூப்பர் கிழங்கு.
அடுப்புல தூக்கி வச்சுட்டு தான் தண்ணி போட போறோம். தண்ணி விடணும்.
தண்ணி விடுங்கோ.
சொன்னா இப்படி தூக்கி தண்ணி வரையும் வைக்கல தானே.
நான் கொண்ட தண்ணி எவ்வளோடா?
தண்ணி வாளியில எடுத்து வந்து விடுவோம். ஊட்டிட்டு பானையை தூக்கி அடுப்புல வைப்பேன். ஓகே.
தண்ணி விடையில.
தண்ணி விடுவோம். இப்போ வந்து கிழங்கு அவிஞ்ச உடனே கிழங்கு கொஞ்சம் ஆற வச்சுட்டு பக்கத்து நாங்கள் சீவி காய வைக்கணும். இல்லாட்டி பிசுங்க கொட்டிடும் கிழங்கு.
என்ன ரூபாய் தண்ணி காணும் போல இருக்கு.
ஓ, முக்காவாசிக்கு தண்ணி விட்டுருக்கு.
ஓகே.
காணும். இனி கொதிச்சு வேற அது கணக்கா இருக்கும் கிழங்கு அவிய. ஓகே.
கொதிச்சு மேலே வரும்.
வந்து நீ இந்த பானையில சூடறவே கொஞ்சம் நேரம் செல்லும். அதான் பெரிய பெரிய கட்டை விறகு எல்லாம் வச்சிருக்கு பாத்தீங்களா? பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தண்ணி வந்து இந்த பானைக்கு முக்கால் அளவுக்கு வந்து விட்டுருக்கலாம்.
முக்காவாசி அளவுக்கு விட்டுருக்கு தண்ணி. அதே முக்கா முக்கான்றீங்க. முக்கா முக்கா புல்லா லைலாண்டு வாழ போறீங்களே.
அதான் முக்காவாசி அளவுக்கு வந்து இதுக்கு வந்து விட்டுருக்குறேன். எனக்கு வந்து கொதிச்சு வர கிழங்கு அவிய சரியா இருக்கும். ஆனா இந்த பானையில சூடறவே கொஞ்சம் நேரம் செல்லும். அப்படியே 10 நிமிஷத்துக்கு கூட ஆகும். அதான் பெரிய பெரிய விறகு எல்லாம் வச்சிருக்குது.
உப்பு போடுற இல்லையா?
உப்பு இப்ப போடுறே இல்ல.
அவிஞ்ச அப்புறம் தான் போடுறது.
சில பேர் வந்து புழுக்கொடியல் போடக்க உப்பு போடுற இல்ல. ஆனா நாங்க உப்பு போனாங்க ஏன் தெரியுமா? அப்ப நாங்க சாப்பிடுறாங்களா இந்த கிழங்கு எடுத்து அவிச்சா பிறகு அதுக்காண்டி உப்பு போடுவா.
சரி.
இப்ப நான் கொதிக்க காட்டுறேன். கொதிச்சா பிறகுதான் மூடி வைக்கணும். கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும், அது பிறகு மூடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிழங்குன தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு பாருங்க, குமிழி குமிழியாக வருது. கிழங்குன தண்ணி கொதிச்சுட்டு இனி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள கிழங்கு சூப்பராக அவிஞ்சிடும். கிழங்கு பாருங்க எப்படி அவிஞ்சு வந்துருக்குன்னு, சும்மா தக்க தக்க தக்கன்னு அவியுது பாருங்க சும்மா. இப்போ வந்து கிழங்கு வந்து ஓரளவுக்கு அவிஞ்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு. இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் உப்பு போடணும். ஏன்னு சொன்னால் நிறைய கிழங்கு தானே, இப்போ கூடுதலாக தான் உப்பு போடணும். ஓகே, காணும் இவ்வளோ உப்பு. இது வந்து சில பேர் புழுக்கொடிகளுக்கு வந்து உப்பு போடாமலும் அவிக்கிறது. நாங்கள் போட்டு தான் அவிக்கிறோம். சொன்னால் நாங்கள் கிழங்காவும் சாப்பிட்றது தானே, இப்போ உப்பு போட்டு அவிச்சா தான் நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இறக்க போகிறோம்.
ஓகே, கிழங்கு இறக்கியாச்சு. நீ வடிக்கணும். அப்படியே தண்ணியை இதாண்டி விட்டீங்கன்னா வடியும் கிழங்கு ஃபுல்லாக. அது பேண்டு இதாண்டு. காலுக்கு வருது தண்ணி, சுடு தண்ணி. ஒரு கிழங்கு விழுந்துட்டு. சரி, என்னை நிமித்துங்க. நீ கிழங்கு கொஞ்சம் எடுத்துட்டு பேண்டு இதாண்டு. ஓகே, ஒரு கிழங்கு எடுத்து போடுவோம். ஆவி பறக்க சுட சுட பனங்கிழங்கு.
இனி இது என்ன செய்யணும்?
இதை நீ ஆற வச்சுட்டு இதை இனி சீவி போடணும். இது என்ன புழுக்கொடியல். ஒடியலுக்கு பேண்டு தான் போடுவோம். சில மிச்சம் இருக்கு தானே கிண்டை. இது வந்து அவிச்சிட்டு புழுக்கொடியல் போட போகலாம். சரியா சூடா இருக்கு.
சரியா சுடும் தானே?
நல்லா கிழங்கு.
அப்படி ஆவி பறக்குது. இந்த அடிக்கிற வெயில் போட்டால் தான் காயும். ஓகே.
ஓகே, கிழங்கெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு துண்டு கிழங்கு மட்டும் இருக்குது.
அது
வெட்டுப்பட்ட கிழங்கு. சாப்பிடுறீங்களா? துண்டு அது கூடாது போல இருக்கு. வெட்டுப்பட்டு
சுட்டு பிடிச்சாங்க.
தண்ணி, சுடு தண்ணி காய வச்சா சுடுங்க.
எல்லாம் உடச்சு வச்சிருக்கு.
ஒரு பேசன் கிழங்கு நல்ல வடிவா அவிஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா ஆவி பறக்க சுட சுட பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு ரெடி.
ரெடி. இனி இதை கொண்டே நாங்கள் ஆற வைக்க போகிறோம் என்ன? ஆற வச்சுட்டு தான் சீவணும். ஓகே, இனி கொண்டு ஆற வைப்போம்.
சரி, இப்படி இருக்கு. சரி.
பெரிய பெரிய கிழங்கு என்ன?
சுட சுட, சுட சுட.
யாருக்கும் பனங்கிழங்கு வேணுமா? ஓடி வாங்கோ.
சுட சுட கிழங்கு. இப்போ நான் ஒரு கிழங்கு நான் வந்து நான் வந்து
சாப்பிட போறீங்களா? சுட சுட சாப்பிடக்கூடாது.
பார்க்க போகிறேன் அப்படி இருக்குன்ட்டு. நடு பீலி, இதுதான் வந்து பீலி. இதான் வந்து இந்த வடலியா வார பீலி.
சாப்பிட்டா வயிற்றுக்கு ஊத்தும், வயிற்றுக்கு ஊத்தும்.
இப்படி எடுத்துட்டு இப்படி கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இப்படி எடுத்து இப்படி உரிச்சு, இப்படி உரிச்சு.
அப்படியே சாப்பிட போறீங்களா? அப்படியே சாப்பிட்றாரு வேறுங்க அப்படியாண்டு. சரி, சரி. ஓகே.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாயில் தான் கொட்டி ஆற வைக்க போகிறோம். என்ன சொன்னால் இப்படியே இருந்தால் கிழங்கு வந்து பிசின் பிடிச்சிடும். அதால் ஆற வச்சுட்டு தான் நாங்கள் சீவோம். என்ன சுட சுட சீவையில தானே.
ரெண்டா அவக்கால கொட்டி விட்டேன். வெளியில் வந்துடும்.
விழுந்துருமே, அதுக்காண்டி தான். வேற எப்படி இருக்கு ஒவ்வொரு கிழங்கு மண்டு.
ஒரு கிழங்கு, ஒரு கிழங்கு இல்லை, எத்தனை கிழங்கு? ஒரு கிழங்கு 5 ரூபா.
அது ஒரு கிழங்கு பொறுத்து இருக்கும்.
ஒரு பனங்கிழங்கு 5 ரூபா.
அது தோலோட தானே விற்கிறது. இது வந்து அவிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், எல்லாம் பனங்கிழங்கு சீசன், புழுக்கொடிய சீசன் தான் இப்போ. எல்லாருமே இப்போ பனங்கிழங்கு விற்பனை ஆகி கொண்டிருக்கு எல்லா இடத்துலையும்.
சீசனாக இருக்கலாம், ஆனால் எல்லாருக்குமே வந்து கிடைக்காது தெரியுமா?
எல்லாரும் போட மாட்டேன்னு தான் சில பேர் கடையில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க.
சில பேர் வீட்டில் இருந்தால் கூட போட மாட்டேன், அலுப்பு பஞ்சில. சரி.
எல்லாத்தையும் போடுங்க.
எல்லா கிழங்கும் போட்டு
பார்த்தீங்களா, எல்லா கிழங்கையும் வார வச்சிருக்கு. இனி ஆறினா பிறகு நாங்கள் தோல் சீவி காய போடுவோம். பாருங்க எப்படி இருக்கு பனங்கிழங்கு சும்மா.
இந்த மர இணலுக்கு இருந்து தான் நாங்கள் இப்போ அவிச்ச பனங்கிழங்கு கிழங்கை வந்து நாங்கள் வந்து தும்பு வாரி புழுக்கொடிகளுக்கு வந்து தயார் செய்ய போகிறோம். இந்த மரத்துக்குள்ள வந்து தரப்பாலெல்லாம் பிரிச்சுட்டு இருக்கிறோம். இதில் இருந்து தான் நாங்கள் இப்போ பனங்கிழங்குன்ற தும்பு வந்து வார போகிறோம். பாருங்க, இப்படியா நல்லா சூப்பராக இருக்குது. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இப்படியான இணலுக்கு இருந்து தான் என்ன வெயில் இருந்தாலும் செய்யணும். சும்மா சுவாத்தியமாக இருக்கும். என்ன ரூபாய் செய்கிறீங்க?
பனங்கிழங்கு சாப்பிடுறேன்.
பனங்கிழங்கு
சாப்பிடுறேன்.
உங்களை என்னத்துக்கு விட்டது?
பனங்கிழங்கு சீவேன்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
சாப்பிடுறேன்.
பாருங்க, பனங்கிழங்கு சீவ விட்டா ஒரு என்னன்னு சொன்னால் பனங்கிழங்கு வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கா. அப்போ என்ன செய்கிற? உங்களை நம்பி தோட்டம் துறவு என்ன செய்கிறது?
ஒரு கிழங்கு சாப்பிட்றாருன்னு
ஒரு கிழங்குன்றாலும்
என்ன கடைக்கு கொடுக்க போகிறோம் இதுதான்.
சரி, ஓகே, கிழங்கு சீவுங்க.
அது இருக்கட்டும். இப்போ கிழங்கு சீவுவோம்.
அப்படி சீவுறோம்னு சொல்லி பார்ப்போம், எனக்கும் தெரியாது.
முதல்ல என்ன செய்யணும்டா, இந்த தோலை இப்படி இப்படி வேறணும். இந்த மேலே இருந்து இப்படி கீழே இழுக்கணும். சில பேர் தோலோடையும் காய வைக்கிறது. ஆனால் இப்படி வச்சா ஈஸி வேணும், சாப்பிட்றதுக்கு ஈஸி எங்களுக்கு. பெண்டு இப்படி நுனியிலேருந்து கீழே இப்படி இப்படியும் தோலை எடுத்தா ரெண்டு வாழையே தோல் வரும் பார்த்தீங்களா? வேற என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படி ரெண்டாக கீறிட்டு இந்த ஆக கீழே கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் கயிற்றுல தானே போட போகிறோம். அப்போ பெண்டு அறுந்து விழுந்துடும். அறுந்தன்னு இப்படி பிஞ்சிடும் கிழங்கு. அதுக்காண்டி ஒரு இடையிலேயே நாங்கள் விட்டுருவோம். இப்படியே வச்சு விட்டா சரி, இப்படியே கயிற்றுல இப்படி போடுறது. நாலாவும் கீறலாம், கொஞ்சம் குண்டு கிழங்குன்னு சொன்னால்
கொஞ்சம் மொத்த கிழங்குண்டா
நாலாக கீறலாம். இது கொஞ்சம் மெல்லிஸ் தானே, நாங்கள் ரெண்டாவே போடுவோம். ரெண்டு வெயிலுக்கு வந்து சுருண்டுரும் கிழங்கு.
இப்படி தோல் சீவி போட்டால் நல்லா நீட்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லா ஆசையாக இருக்கும். புழுக்கொடியல் நல்லா வெள்ளையாக இருக்கும். அதுக்காண்டி தான். பட் இது வந்து பிசின் பிடிக்க விடக்கூடாது, வேண்டி ஒட்டி இருக்கும் கிழங்கு, என்ன பழுதா போயிடும்.
இது வந்து பனி தண்ணியிலையோ இல்லை தண்ணியிலையோ நனைஞ்சு வந்ததுன்னா சரி.
கொஞ்சம் நனைஞ்சாலும் கிழங்கு அவ்வளோ பழுதா போயிடும். பிசின் கொட்டி ஒரு மணம் மணக்கும்.
அதோட கிழங்கு நாட்டும் சரி.
அது பெண்டு ஆட்டம் சரி. அது
இப்போ இந்த அஞ்சத்துக்கும் போயிடும்.
உதவாக தான் இருக்கும், சாப்பிடவும் இல்லை, அது ஒரு மணம் மணக்கும்.
இப்போ நாங்கள் அவிக்காம விட்டால் பரவாயில்ல, அது ஒடியல் போடலாம். இந்த அவிச்ச கிழங்கு நாங்கள் புழுக்கொடியெல்லாம் போடுவோம்.
போடுவோம். அதுக்காண்டி தான் ரெண்டா சீவி.
ம், சரி. இப்போ எல்லா கிழங்கையும் நாங்கள் சீவி எடுத்துட்டு பார்ப்போமே நறுவி.
ஓ.
ஓலை கிழங்கு நாங்கள் இப்போ சீவி எடுக்கணும்.
எடுக்கணும்.
பாருங்க, ஓலை கிழங்கு, ஓலை கிழங்கு.
ஏன்னா இதை ஒரு பக்கம் காய வச்சு எடுத்தால் தான் மற்ற கிழங்கு கிண்டலாம். அதுக்காண்டி தான்.
ஒரே அடியாக கிழங்கு கிண்டி விட்டோம்னு சொன்னால் பெரிய பாடாக போயிடும்.
கஷ்டம்.
காய வச்சு எடுக்க இயலாது.
கஷ்டம், அதுக்காண்டி தான்.
ம், சரி. நாங்கள் இப்போ எல்லா கிழங்கையும் வந்து எல்லாம் சீவி தும்பு வாரி, தும்புன்னு தான் சொல்கிறேன்.
ம், தும்பு.
ம்.
வந்து வந்து
இந்த தும்பு வந்து வாந்து வாந்து எடுத்து போட்டு பார்ப்போம். ஓகே, என்ன ரூபி?
கிழங்கு காய வைக்கிறேன். அரைவாசி கிழங்கு சீவியாச்சு. இப்போ நல்ல வெயில் தானே, அப்போ கொண்டு வந்து காய வச்சு விட்டா ஈரப்பதம் நல்லா மட்டும் திரும்ப வெயில், அதுக்காண்டி தான்.
இப்படி தான் வந்து கொழி கொழி காய விட்றேன் நான் ரூபி.
இந்த கயத்தில் அப்படி கொழுவி கொழுவி காஞ்சு இந்த வெயிலுக்கு பக்கன்னு காஞ்சிடும். மத்தியான வெயிலாக மண்டியை புழக்கு.
இங்கே நிற்க எல்லாமே இருக்குது, சரியான சூடாகுது. பாருங்க, இப்படி கொழி இருக்குண்டு. இப்படி தான் கொழுக்கிறது என்ன?
இப்படி இப்படி கொழுவி விட்டா சரி. ரெண்டு வடை காயமான பின்னெல்லாம் மடுக்கணும். இந்த பெண் பனி தானே இரவு.
ம், இப்போ இந்த பிசிறு அடிச்சிடும்.
பிசின் கொட்டி.
பார்த்தீங்களா, அப்படி கொழி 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 அப்படியே காய விட வேண்டியதுதான். சரியான வெயிலும் அப்படி தான் இருக்குது. இப்போ டெம்பரேச்சர் வெறும் போல இருக்குது, கிட்ட மட்டும் 35 கிட்ட.
ம். அரைவாசி கிழங்கு நம்ம வெட்டையில் உங்களை சீ போடுறது விட்டேன்.
ம். அவங்கள பார்த்தீங்கன்னா ரூபி அப்படியே போட்டு கொண்டு போகுது. சரியான வெயிலாக கிடக்குது. என்ன ரூபி, வெயிலாக கிடக்கு?
ம்.
சரியான வெயிலாக கிடக்கு.
மழை கொண்டு போடுவோம்.
ம், மழை கொண்டு போடணும். வேற கொஞ்சம் மாமா பனங்கிழங்கு சீவுறார். அது அவங்க அப்படி வாடுறதும்.
ம்.
இப்படி இல்லை, நல்லா இருக்கும் புழுக்கொடியல்.
பக்கன காயுமா?
காயும். ஆனா என்ன சின்ன கிழங்கு, பெரிய மொத்த கிழங்குண்டா தான் நல்லா இருக்கும். அப்படிதான் முறிஞ்சு விழும்.
அங்கால மாமி இருக்கிறா. மாமி, என்ன மாதிரி அப்படி கிழங்குகள் பழைய அனுபவங்கள்?
ஜம்பு கறி அனுபவம் தானே.
<laughs>
முடிந்து வருவா.
விலைக்கு தானே வாங்குறோம்.
விலைக்கு வாங்குறது.
அப்போ பனங்குடியில் அம்மா வேலை கலட்டி பக்கத்தில் போய் பனங்கிழங்கு வாங்கிட்டு வர விலைக்கு.
அவிச்சு போட்டு.
இங்கே அவிச்சு போட்டு புழுக்கொடியல் போட்டு இடிச்சு தேங்காய் சட்னி போட்டு சாப்பிட்டு.
ஓகே, எல்லா கிழங்கும் வந்து நாங்கள் வந்து காய வச்சுட்டோம் பாருங்கோ. இவ்வளோ கிழங்குண்டு, இவ்வளோ கிழங்கும் வந்து காய விட்டுருக்குது. இப்போ வெயிலுக்கு காஞ்சா இது புழுக்கொடியல். பாருங்கோ, இவ்வளோ கிழங்குன்னு சொல்லி இவ்வளோ கிழங்கு வந்து இப்போ காய போட்டிருக்குது. அதுங்களா அப்படி இருக்கு இந்த கிழங்கு பாருங்க. இவ்வளவும் பனங்கிழங்கு பார்த்தீங்களா? அவிச்ச பனங்கிழங்கு இவ்வளவும். நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு 3-4 வெயிலில் வந்து காய போட்டால் காணும். நல்ல மொறு மொறுண்டு நல்லா காஞ்சிடும். ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொளி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இதோட இந்த காணொளியை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். ஓகே, பாய்.